பாவம் செய்யாதிரு மனமே, கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான், பாவம் செய்யாதிரு மனமே என்று சித்தர் பாடல் இருக்கு. அந்த பாவம் செய்கிறவங்களுக்கு ரொம்ப கோபமாக தண்டிக்கிறதா மரணத்தை சொல்கிறாங்க இந்த பாடலில். அந்த மரணத்தை விடவும் ஒரு கோவக்காரங்க இருக்காங்க. அந்த கோவக்காரங்க யாருன்னு தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். கடவுளை நம்பாதவனுக்கும் இவன் மேலே நம்பிக்கை இருக்கும். பேய்க்கு பயப்படாதவன் கூட இவனை பார்த்து பயப்படுவான். அது யாருன்னா கர்மா. இந்த கர்மான்றது என்னது? சைவ சமயம் இந்த கர்மாவை உங்களோட செயல்னு சொல்லுது. ஒரு நல்ல செயல் செஞ்சால் அதுக்கு நல்லது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தீய செயல் செஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி தீய விஷயம் ஒன்று நீங்கள் எடுத்துக்கொள்வீங்க. இங்கே நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதை அறுவடை செய்கிறீங்கன்றது தான் சைவ சமயம் சொல்கிறது. பௌத்த மதம் கர்மாவை பற்றி என்ன சொல்லுதுன்னா, அது ஒரு விளைவுன்னு சொல்லுது. நல்லது செய்யும்போது அதோட விளைவுகளும், கெட்டது செய்யும்போது அதனோட விளைவுகளையும் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. கர்மான்றது உண்மையிலேயே ஒரு செயல். எண்ணங்கள் எப்பெல்லாம் செயல்களாக மாறுதோ, எண்ணங்களாக இருக்கிற வரைக்கும் அது பிரச்சனை இல்லை. நான் ஒருத்தவங்களை அடிக்க போகிறேன் என்ற எண்ணம் எந்த வகையிலும் எந்த கர்மாவையும் உருவாக்க போகிறது இல்லை. ஆனால் அந்த எண்ணம் எப்போ செயலாக மாறுதோ அதுக்குரிய பிரதிபலனை நான் அனுபவிக்கிறதுக்கு தயாராக இருந்துடணும். கர்மாவோட விதி ரொம்பவே சிம்பிள். எதை கொடுக்குறோமோ அதுக்கு சமனும் எதிருமான விளைவை அது எங்களுக்கு திருப்பி கொடுக்குது. அடிக்கடி எங்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் கெட்டது செய்கிற எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது, நல்லது செய்கிற எங்களுக்கு மட்டும் இல்லை, நல்லது நினைக்கிற எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டங்களை ஸோ கோல்ட் கடவுள் கொடுத்துட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி அடிக்கடி கேட்பாங்க. யாரை கேட்டாலுமே கேட்பாங்க. யார் கஷ்டப்படுறவங்க இருந்தாலும் என் கண்ணு முன்னுக்கு நிறைய கெட்டது செஞ்சவங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் கஷ்டப்படுற மாதிரி தெரியலையே சார் அப்படின்னுவாங்க. அவங்களுக்கு சொல்லிக்கிறது ஒன்று தான். நீங்கள் எப்பயாவது ஹோட்டலுக்கு போயிருக்கீங்களா? அங்கே சில பேர் நல்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்பாங்க, சில பேர் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ருப்பாங்க, சில பேர் சாப்பிட்டு முடித்து பில் பே பண்ணிகிட்ருப்பாங்க. எல்லாருக்கும் அவங்களுக்கான டைம். ஐஸ்கிரீம் சாப்பிட்ற டைமுக்கு அவர் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாரு, சோறு சாப்பிட்ற டைமுக்கு அவர் சோறு சாப்பிட்றாரு. எல்லாம் சாப்பிட்டு முடித்தவங்க பில் பே பண்ணுற டைமில் பில் பே பண்ணுறாங்க. அது மாதிரி தான் இன்னும் அவங்களுக்கான டைம் வரலை. ஸோ கெட்டது செய்கிறவங்களாம் நல்லா இருக்காங்களே, நம்மளும் ஏதோ கெட்டது செய்துட்டு போயிடலாம்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கான டைம் வரல, அவ்வளவு தான். அப்போ கர்மா வந்து எவ்வளோ காலத்தில் திருப்பி வந்து எங்களை தாக்குன்றதுக்கு ஒரு வரையறை இருக்கான்னு கேட்டால் அந்த மாதிரி கணக்கு யாருமே இது வரைக்கும் எழுதி வைக்கலை. ஆனால் இப்போ நம்ம அமேசானில் ஒரு டெலிவரி ஒன்று ஆர்டர் பண்ணுறோம், அது சில சமயங்கள் லேட் ஆகிடுது. அதுக்காக அது வராதன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது சரியான டைமில் எங்கள் அட்ரஸுக்கு வருது இல்லையா? ஸோ கர்மா வர்றதுக்கு லேட் ஆகலாம், ஆனால் அது அதோட அட்ரஸுக்கு சரியான டைமுக்கு வந்தே ஆகும். ஆனால் இந்த ஈர்ப்பு விதியில் கர்மா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டால், இப்போ எங்கிட்ட ஒருத்தர் செஷனுக்கு வர்றாரு. அவர் சொல்கிறாரு, நான் கடனில் இருக்கேன், நான் கஷ்டப்பட்டிருக்கேன். உடனே அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் யாரை ஏமாத்துனீங்க, உங்களுக்கு கர்மா தான் வேலை செய்து போல, போய் கஷ்டப்படுங்கன்னு நான் சொல்லிட முடியாது. அங்கே கர்மான்றது எங்களுக்கு 7% வாழ்க்கையில் தாக்கம் செலுத்துறதாகவும் மிச்சம் 93% எங்கள் கையில் இருக்கிறதாகவும் நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ளணும், தெரியாமல் செய்கிறது தான் தப்பு. அந்த தெரியாமல் செய்த கர்மாவிலேருந்து கூட நீங்கள் சில சமயங்களில் விடுபடுறதுக்கான வழிகள் இருக்குது. தெரிஞ்சே செஞ்சால் அது குத்தம், அதுகளிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. ஏன் இந்த கர்மா ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு நான் சொல்கிறேன்னா, அதனோட விதி தான் இந்த பிரபஞ்சத்தோட சமநிலையை வச்சிருக்குது. இங்கே நல்லதுகளுக்கு நல்லதுகளையும் கெட்டதுகளுக்கு கெட்டதுகளையும் கொடுத்து இந்த பிரபஞ்சம் ஏன்னா யார் வேணா என்ன வேணா பண்ணிடலாம்ன்ற ஒரு மனநிலையை இந்த கர்மா இல்லைன்னா கொடுத்துரும். அப்போ இங்கே நிறைய விதிகள் இருக்குது. அதுகள்லேயே மிக முக்கியமான விதி இந்த கர்மா தான். இந்த கர்மா மட்டும் இல்லைன்னா யாரும் எப்படி வேணா வாழ்ந்துடலாம் என்ற ஒரு தன்மையை உருவாக்கி விட்டுடுது. ஸோ இந்த வாழ்க்கைக்கு எங்களோட தர்மங்கள் ரொம்ப முக்கியம். இந்த தர்மங்கள் ஒரு நாள் மீறக்கூடாது. நமக்கென்று கட்டுப்பாடுகள் ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு பொறுப்பாக இருக்காங்க. இத்தனையும் இந்த கர்மா தான் இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலாக இருக்குது. இல்லைன்னா எத்தனையோ பேர் வழி தவறி போயிருப்போம், வழி தவறி என்ன வேணா பண்ணலான்ற முடிவுகள் எடுத்திருப்போம். ஸோ நிறைய பேரோட வாழ்க்கையை தக்க வச்சுட்டு கரெக்டான வேலையில் கொண்டு போகிறதுக்கு இந்த கர்மா ரொம்பவும் உபயோகமாக இருக்குது. இந்த கர்மாவை பற்றி சொல்லும்போது நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். அந்த ஸ்டோரி மூலமாக உங்களுக்கு அந்த கர்மாவோட பலனை உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ எனக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். அவர் சொல்லியிருந்தார், அவரை வந்து ஒரு 15 வருஷங்களுக்கு முன்னாடி அவரோட ரிலேட்டிவ் அவரோட சொத்துக்கள் எல்லாத்தையும், அவரோட மனைவியோட நகைகள், அவர் வச்சிருந்த சேமிச்சு வச்சிருந்த காசுகள் எல்லாத்தையும் ஏமாற்றி வாங்கிட்டு அந்த உறவினர்கள் வந்து அவர் அனுப்பிட்டாங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் அவர் கஷ்டப்பட்டார். ஒரு சின்ன வீட்டில் தான் இருந்தார். அப்புறம் அவர் சில வாய்ப்புகள் உருவாக்கி கொண்டு அவர் இன்னைக்கு நல்ல வசதிகளோடையும் நல்ல சொந்தமாக ஒரு வீடு ஒன்று எடுத்துகிட்டு இருக்காரு. பட் அவரோட சொத்துக்களை, அவரோட வீடுகளையும், அவரோட காணிகளையும் வந்து அந்த குறிப்பிட்ட சொந்தக்கார நபர் எடுத்துட்டாங்க. இப்போ அவர் ரீசெண்டாக என்னோட செஷன் ஜாயின் பண்ணும்போது அவரோட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்காக ஜாயின் பண்ணியிருந்தார். அப்போ அவர் வந்து இந்த கதைகளை எனக்கு சொல்கிறார். இப்படி எனக்கு ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி நடந்துச்சு. பட் நான் எல்லாமே நான் இழந்து துவண்டு போயிருந்த சமயத்தில் நான் ஒரு கடவுளை நம்பினேன், இதெல்லாம் சரியாயிடுமன்ற நம்பிக்கை. நான் தெரிஞ்சு தெரியாமலோ அந்த டைமில் லோ ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் அதை தெரிஞ்சு அழகாக படிச்சு கொள்வது மூலமாக என் லைஃப்பை மாற்றிக்கொள்ள முடியும்னு தான் அவர் எங்களோட செஷனுக்கு வந்திருந்தார். ஆனால் அவர் இப்போ சொல்கிற விஷயம் என்னென்னா, அன்னைக்கு அவங்க என்ன ஏமாத்தினாங்க, நான் அவங்களோட முரண்பட விரும்பலை, நான் எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டேன், நான் சண்டை கூட பிடிக்கல. நிறைய பேர் என்னை திட்டினாங்க, நீங்கள் என்ன முட்டாளாக இருந்திருக்கீங்க, நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கலாம், இல்லை நீங்கள் அவங்களோட சண்டை போட்டிருக்கலாம் என்று சொல்லியிருந்தாங்க. பட் நான் அது எதுவுமே பண்ணல, அவங்கள விட்டுட்டு அப்படியே நான் வந்துட்டேன். ஆனால் இன்னைக்கு அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி அவங்கள்ட்ட அந்த வீடு இல்லை, அவங்க நிறைய நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க, நிறைய வலிகளை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க. அப்போ நான் அன்னைக்கு கஷ்டப்பட்ட அந்த வலியும் இந்த கர்மாவும் தான் இதுக்கெல்லாம் காரணமா சார், இது ஒர்க் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஆமாம், கண்டிப்பாக அதுதான் ஒர்க் ஆகிருக்கு. இப்போ சில பேர் அந்த தப்பான விஷயங்கள் செய்யும்போது அந்த சொத்தை நான் எடுத்துட்டேன், இனி நான் காலம் ஃபுல்லாக இந்த சொத்துல நான் வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறாங்க. இந்த கர்மா என்ன பண்ணுன்னா, எந்த சொத்தை நீங்கள் எடுத்தீங்களோ அதை அனுபவிக்கிறதுக்கு இந்த உடலோட சமச்சீர் அமைப்பே அது குழப்ப ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த சொத்தை அனுபவிக்க முடியாது. எந்த சொத்தை நீங்கள் களவை எடுத்துக்கொண்டீங்களோ அந்த சொத்தை அனுபவிக்க முடியாத அளவுக்கு உங்களோட உடலோட அமைப்புகளை சீர்குலைக்க ஆரம்பிக்கும். இப்படித்தான் இந்த கர்மா ஒர்க் ஆகுது. அது சரியான ஒரு தராசு ஒன்று வச்சிருக்குது. அந்த நியாய தராசை அது எப்பவுமே பேலன்ஸ் பண்ணிக்க பார்த்துக்க. அப்போ நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும், நீங்கள் தெரிஞ்சு தெரியாமல் யாரையோ காயப்படுத்துறீங்க, தெரிஞ்சு தெரியாமல் யாரோ கஷ்டப்படுத்துறீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. ஒவ்வொரு செயல்களையும் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லது செய்யலை, உதவிகள் செய்யலைன்னா பரவாயில்ல, ஆனால் யாருக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த கெட்டதும் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்க. இங்கே எதுக்கு வந்திருக்கோம்? கருணையும் அன்பையும் வெளிக்காட்டுற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் வந்திருக்கோம்ன்றதை மறந்துடாதீங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அந்த கருணையும் அன்பையும் மட்டுமே எல்லா இடமும் கொடுத்து உதவுங்க. இன்றைய காலகட்டத்தில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நம்பிக்கை இல்லாத தன்மைன்றது ரொம்ப பரவலாக இருக்குது. ஏதேதோ காரணங்களை சொல்லி ஏமாத்திக்கிறாங்க. லோயலாக இருக்கணுன்ற அர்த்தம் கூட இன்றைக்கி நிறைய தெரியறதில்ல. இன்றைக்கி இருக்கிற உறவு முறைகளுக்கு நிறைய நிறைய பேர் வச்சு அதை கெடுத்துக்கிறாங்க. நம்பிக்கை துரோகங்கள் செய்கிறாங்க. அதை சிம்பிளாக ஏதோ ஒரு பேரை கொடுத்து அது என்னோட சுச்சுவேஷன் சொல்லிடுறாங்க, நினைக்கிறாங்க. அதை மற்றவங்களை காயப்படுத்திட்டு யாருமே கேட்க போகிறதில்லன்னு நினைக்கிறாங்க. ஒரு நேரம் வரும், ஒரு காலம் வரும், எல்லாருமே அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அதுதான் கர்மா. ஸோ நம்பிக்கைகள் எப்பவுமே காப்பாற்றுங்க. உங்களோட பொறுப்புகள்லேருந்து ஒருபோதும் தவறாதீங்க. உங்களோட பிள்ளைகளோ உங்களோட பெற்றோரோ யாரோட மனசையும் காயப்படுத்தாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாரையும் எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக வைக்க முடியுமோ, எந்த வகையிலும் குறை சொல்லாமல் பிள்ளைகள் நடக்கலாம். இங்கெல்லாம் எல்லாரும் மனிதர்கள் தான் இல்லையா? சின்னதாக டீ கொட்டிடுச்சுன்னா கத்திடுறோம். ஒரு சின்ன சாப்பாடில் உப்பு கூடிடுச்சுன்னா கத்திடுறோம். சிரிச்சிட்டு என்ன இன்னைக்கு உப்பு கூடிடுச்சான்னு கேட்டு பாருங்க. யாரும் யாரையும் பார்த்து பயப்படுத்தல, எல்லாரும் சந்தோஷமாக இந்த லைஃப்பில் இருக்கலாம். அப்போ இந்த கர்மான்ற விஷயம் எப்பவுமே ஒர்க் ஆகும். அதுக்கான பலனை நாங்கள் அனுபவிச்சே ஆகணும்னா அந்த ஐடியா மனசில் இருந்துச்சுன்னா ஒருபோதும் நம்ம இந்த தர்மங்கள்லேருந்து விலக மாட்டோம். இங்கே சந்தோஷமும் கருணையும் அன்பு மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியுமே தவிர இந்த கோபம், துக்கம், துயரம்னு யாருக்கும் கொடுக்கணும்னு நம்ம ஆசையே பட மாட்டோம். இந்த வீடியோவில் இருக்கிற அந்த கர்மா பற்றின விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருந்ததா இருந்தால் கமெண்டில் கர்மான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக இருந்துச்சுன்னு நம்பினீங்களா இருந்தால் இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Be a Magnet சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களோட மைண்ட் கோச்.